இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை எனக்கு தெரிந்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாதி பேராவது மிக சாதாரணமான பொருளாதார பின்னணியிலிருந்து படிக்க வந்த பிள்ளைகளாக இருக்கலாம். ஒரு விவசாயின் மகனா இருக்கலாம், ஒரு தனியார் அலுவலகத்தில் ஒரு சின்ன பணி செய்யக்கூடிய ஒரு தந்தையின் மகனாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன கடை வச்சிருக்கக்கூடிய அப்பாவின் பிள்ளையாக இருக்கலாம், அரசாங்க உத்தியோகத்துல பதினஞ்சு வருஷமா ஏதோ ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பணியில் இருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, அப்பா தனக்கு பொருளாதாரத்திலே பிரச்சனை இருக்கிறது, வாய்க்கு கைக்கு தான் சரியா இருக்குது, வாங்கின கடனை கொடுக்க முடியல, வட்டிக்கு கட்டினவன் வாசல்ல வந்து நிக்கிறாங்கிறதுக்காண்டி புள்ள படிக்க வேணா கூட வேலைக்கு வேணா உங்களை கூப்பிடல. அவருடைய பொருளாதாரத்துக்கு நீங்களா ஏழு வயசுக்கு வயலுக்கு வேலைக்கு போயிருக்கணும். பல பேர் வேணாம், நம்மளால என்ன பண்ண முடியும், இழுத்து இன்னும் கொஞ்ச நேரம் ஏழு மணி நேரம் வேலை பார்க்கறது எட்டு மணி நேரமா வேலை பார்க்க முடியுமா, பத்து மணி நேரமா வேலை பார்க்க முடியுமா, சொந்தக்காரன்ட்ட கடன் வாங்க முடியுமா, அரசாங்கத்துல ஏதாவது லோன் கொடுக்குறாங்களா அதை பார்க்க முடியுமா, கூடுதலாக உழைக்க முடியுமா அப்பா யோசிச்சார். அவருக்கு இன்னமும் காலத்துல ரெண்டாவது பிள்ளை வருது நெருக்கடி வந்தப்ப ஒரு பிள்ளையை படிப்பை நிறுத்திடுவோம்னு அவர் யோசிக்கல. இன்னமும் இந்த ரெண்டாவது பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தாரு. அம்மாவுடைய நகையை அடமானம் வச்சாரு, அவர் வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையும் சேமிச்சு வச்சாரு, சின்னதாக சொத்தின் ஒரு பகுதியை வித்தார். என் பிள்ளைகளை இன்ஜினியர் ஆக்கி பார்க்க, டாக்டர் ஆக்கி பார்க்க, அல்லது ஒரு ஆடிட்டர் ஆக்கி பார்க்க, ஒரு நல்ல மனுஷன் ஆக்கி பார்க்க, ஒரு பதவியில உட்கார்ந்து வச்ச அழகு பார்க்க என்னிடம் என்னவெல்லாம் இருந்தது என்பதை தான் உங்கள் தந்தை கணக்கு போட்டார். என்னவெல்லாம் இல்லை என்று கணக்கு போட்டிருந்தால் நீங்கள் இங்கே இல்லை. நம்ம தந்தைகிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் அதுதான். என் மகனை ஆளாக்கி பார்க்க, என் மகளை ஆளாக்கி பார்க்க என்கிட்ட என்னவெல்லாம் இருக்குன்னு பார்த்தார். என்னோட உழைப்பு இருக்கிறது, கூடுதலாக உழைக்கிறேன், இதோ உதவிக்கு வருவதற்கு ஒரு சொந்தக்காரன் இருக்கான், அவன்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கிக்கிறேன், அதை திரும்ப கடனாக கொடுக்கிறேன். நான் உழைப்பது ஒரு மட்டுமல்லாமல் என்னுடைய மனைவியும் உழைக்க சொல்லுகிறேன். என்னுடைய மூணு வேளை சாப்பாடுல இருந்து ஒரு வேளை சாப்பாட்டை நான் இறுக்கி பிடிக்கிறேன். ரெண்டு சட்டை வாங்குற இடத்துல ஒரு சட்டை வாங்குறேன், ஆப்பிள் பழம் வாங்குற இடத்துல வாழைப்பழம் வாங்குறேன்னு எப்படி யோசிச்சார்? உங்கள் மீது இருக்கக்கூடிய பிரியம், அதே பிரியம் உங்கள் பெற்றோர்கள் மீது உங்களுக்கு இருக்கும் என்றால் படியுங்கள், அவ்வளவுதான். அதே பிரியம் உங்கள் பெற்றோர்கள் மீது உங்களுக்கு இருக்கும்னா, ரெண்டு ஆப்பிள் ஒரு வீட்டுல இருக்கு அல்லது ஒரு ஆப்பிள் இருக்குன்னா, அழுகிய ஆப்பிளையே எடுத்து சாப்பிடுகிற அப்பாக்களின் தியாகத்திற்கு முன்னால் நீங்கள் படிச்சு என்ன, படிக்காம என்ன? வீட்டுல என்னைக்கா கவனிச்சிருக்கீங்களா உங்க அப்பாக்களை? ஆப்பிள் பழத்தின் அழுகிய பக்கத்தை தின்கிறார்கள் இன்னமும் அப்பாக்கள். நல்ல பக்கம் என் பிள்ளைக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய அப்பா உலகத்துல நம்ம ஊர்ல மட்டும் இருக்கான். அவன் தியாகத்திற்கு முன்னால் உங்கள் அறிவெல்லாம் சும்மா ஒண்ணும் கிடையாது. It is a reciprocation. Don't think it is your duty. இது நீங்கள் உங்கள் சமூகத்திற்கு செலுத்தும் நன்றி கடன். நீங்கள் நண்புக்கு படிப்பு என்பது வேலை தேடும் ஏற்பாடு அல்ல. உங்கள் பெரியவர்களுக்கும் உங்கள் பெற்றவர்களுக்கும் உங்களுக்கு உதவியவர்களுக்கும் அரசுக்கும் தனி மனிதர்களுக்கும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பிள்ளையும் படிக்கிறதுக்காக ஊர் எல்லையில ஏதோ ஒரு மூக்கம்மா கிளவி மூன்று ரூபா காசு எடுத்து வைக்கிது, எங்கோட்டு பிள்ளைய படிக்கட்டும். அந்த பாட்டிக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கிடையாது. ரத்த பந்தம் இருக்கா? கிடையாது. என் புள்ள படிக்கட்டும்னு சொன்ன அந்த மூக்குத்தி போட்ட பாட்டிக்கும் நீங்க பேரன் தான். அந்த பாட்டியை காப்பாற்றுறது உங்க பொறுப்பு தான். It is your responsibility to safeguard the society. This is a high time for you to give thanks to the society. இந்த சமூகத்திற்கு நன்றி தெரிவிப்பதற்கான காலகட்டமாக இதை பாருங்கள். எத்தனை அவமானங்களை உங்கள் தந்தை சந்தித்திருப்பார், எத்தனை அவமானங்களை உங்கள் தாய் கடந்திருப்பார். ஏதோ ஒரு அவசரத்திற்காக, பிள்ளையுடைய ஃபீஸுக்காக, படிப்புக்காக, புக்குக்காக, ஷூக்காக, ட்ரெஸ்ஸுக்காக, டூருக்காக, அறிவியல் எக்ஸிபிஷனுக்காக அரை பவுன் வச்சிருந்த தங்கத்தை கூட அடமான வச்சுட்டு இரவல் நகையை வாங்கி போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு எப்படி போறதுன்னு கல்யாணத்துக்கு போகாம வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லி அழுது பிள்ளை ஜெயிச்சிரும் நம்பிக்கையோடு காத்திருக்கிற தாய்க்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்க படிச்ச என்ன படிக்காம என்ன? இந்த தாயின் தியாகத்துக்கு பதில் சொல்ல முடியலன்னா படிச்சா என்ன படிக்காம என்ன? புரிஞ்சுக்கிறவன் படி, பிடிக்காதான் போ, அவ்வளவுதான். உலகம் முழுக்க பிள்ளைங்க படிக்குது. You go and check it. நீங்க ஆசைப்படக்கூடிய dollar driven countries, the so called dollar driven countries like America or Australia, நீங்கள் எல்லாம் ஆசைப்படும் உலகின் மிகப்பெரிய நாடுகள். ஆனா அங்கெல்லாம் ஒரு பிள்ளையை படிக்க வைக்க இவ்வளவு யாரும் கஷ்டம்லாம் படுறதில்லை. காலையில ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு ஜேபி சார் மாதிரி ஆட்களை கேளுங்க, வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் டிராவல் பண்றவங்க. காலையில ஒரு வேலைக்கு போவான், இல்லாட்டி முதல் நாள் இரவு வேலைக்கு போவான், பார்ல வேலைக்கு போவான், கடைக்கு வேலைக்கு போவான், பெஞ்சு தொடப்பான், வால்மார்ட்ல வேலை பார்ப்பான், காஸ்கோல வேலை பார்ப்பான். சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து மறுநாள் மெக்டொனால்ட்ஸ்ல ஸ்டூடெண்ட் மீல் ஒண்ணு விற்பானுவோம், ஸ்டூடெண்ட் மீல் அப்படின்னு. அந்த ஸ்டூடெண்ட் மீலை குறைச்சு காசு கொடுத்து வாங்கிட்டு அவன் ஸ்கூலுக்கு போனான். அவன் ஃபீஸ் அவன் தான் கட்டிக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சொந்த வீட்டுக்கே வாடகை கொடுக்கணும்னு அப்பா சொல்லிடுவார். பிள்ளைக்காக சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய அப்பனாத்தாள்கள் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடியது உலகம் முழுக்க. இங்க மட்டும்தான் அப்பனாத்தால காப்பாற்றணும்னு நினைக்கிற பிள்ளையும் இருக்கிறான், சாகுற வரைக்கும் பிள்ளைக்காகவே வாழ்ந்துட்டு சொத்து வச்சுட்டு போற அப்பனாத்தாள் இருக்கான். இந்த உலகம் வேற, இது நாம வேற. அங்க ஒவ்வொருத்தன் படிக்கிறது அவனை காப்பாத்திக்க, நீங்க படிக்கிறது உங்களை காப்பாத்திக்க இல்ல, ஊரை காப்பாத்த, குடும்பத்தை காப்பாத்த. நமக்கு அந்த பெரிய பொறுப்பு இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, குண்டுமணி தங்கம் போட்டுக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய மரபு. ஆனா அந்த குண்டுமணி தங்கத்தை கூட அடமான வைக்கணுங்கிற எண்ணம் எங்கிருந்து வந்தது? உங்கள் வீட்டு அலமாரியில் போய் செக் பண்ணி பாருங்க, தந்தையின் அலமாரி எது, பிள்ளையின் அலமாரி எது என்று தானாக தெரியும். வீட்டு வாசலில் கிடக்கிற செருப்பில் சொல்ல முடியும் எது தந்தையினுடையது எது மகனுடையது என்று. அருந்து கிடக்கிற செருப்பில் ஊக்கு குத்திக்கிட்டு பிள்ளைக்கு ஷூ வாங்கி கொடுக்கிற மனசுக்கு முன்னால என்ன சார் நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அருந்து போன செருப்பை தச்சு தச்சு போடுறான் அப்பங்காரு. மாசம் கை நிறைய சொலையா சம்பளம் வாங்குறப்பையும் கூட ஆசையாக நூறு ரூபாய்க்கு சாப்பிட மனசு வராத அப்பாக்களின் மனசு அற்புதமான மனசு. அவங்கள தான் திட்டுறோம், படிக்க சொல்றாங்க. அவங்கள தான் திட்டுறோம் நம்ம, படிக்க சொல்றாங்க படிக்க சொல்றாங்க படிக்க சொல்றாங்க அப்படின்னு. அந்த தியாகத்திற்கு பதில் சொல்வதற்கேனும் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். அந்த தியாகத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. உங்கள் கண்ணறிந்த உங்கள் தாய் தந்தை, உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற பேர், அவர்கள் எல்லோருக்கும் பணி செய்வதற்காகவே படிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. நான் சொல்வது போல உலக நாடுகளில் பிள்ளைகள் படிக்கிறதுக்கெல்லாம் யாரும் இப்படி செலவு பண்றதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் பத்திரமா சேர்த்து நல்லபடியா சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து டியூஷன் வச்சு தினந்தோறும் கொண்டு போய் விட்டு திரும்ப கூட்டியாந்து பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் வாங்கி வேறு பள்ளிக்கூடத்துல சேர்த்து பிள்ளைகளோட சேர்ந்து கூட படிச்சு டியூஷன் எடுத்து ஹோம்ஒர்க் செஞ்சு கொடுத்து வாத்தியார் திட்டினா வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்ல உட்காந்து வாசல் வரைக்கும் கொண்டாந்து விட்டு டாட்டா காட்டி முத்தம் கொடுத்து திரும்ப ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போய் வீட்டுக்கு போய் லீவ்ல எல்லாம் அவங்கள வெளியில கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் நீங்க படிக்கிறப்ப கூட சேர்த்து இவங்களும் படிச்சு ராத்திரி எல்லாம் இவங்களும் தூங்காம பால் காப்பி எல்லாம் போட்டு கொடுத்து பக்கத்திலே உட்காந்து ஏமங்க அப்படி படிச்சு வந்துருவான்னு கனவெல்லாத்தையும் மனசுல சுமந்துக்கிட்டு உங்களோட பரிச்சையை பரிச்சா இவங்களும் சேர்ந்து அரை மண்டலம் ஆகி திரிஞ்சு படிச்சு நீங்க பன்னெண்டாம் கிளாஸ்ல பாஸ் ஆன பிறகு ஒரு ஏதோ ஒரு நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைச்சிச்சுன்னா அங்க வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் உங்களை அங்க படிக்க வச்சு அதுக்கப்புறம் இவன் கையில காலையாவது விழுந்து ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்களா என்ன? அதுக்கப்புறம் நீங்க பெத்து போறதை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ரொம்ப கஷ்டம். கூட படிக்கக்கூடிய நண்பனே உங்கள் எண்ணத்திற்கு விரோதமாக செயல்படுகிற போது கோபம் வந்து விடுகிறது. எத்தனை முறை நாம் அவர்களுடைய எண்ணங்களுக்கு விரோதமாக செயல்பட்டிருப்போம், எத்தனை முறை அவர்களுடைய எண்ணங்களுக்கு விரோதமாக நம்முடைய பணிகள் இருந்திருக்கும். ஆனால் அத்தனையும் பொறுத்து கொண்டு என் மேல வந்துருவான் என் புள்ள, நாம் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாதுன்னு நெஞ்சுக்குட்டில் ஆசையை சுமக்கிற தாய்க்கும் தந்தைக்கும் பதில் சொல்லுவதற்கேனும் நீங்கள் படியுங்கள். அவ்வளவுதான். இந்தியா போன்ற ஒரு தேசத்தில் கல்வியை வெறும் தனி கல்வியாக பார்க்க முடியாது. இமோஷனலா தான் நீங்க கனெக்ட் பண்ணி ஆக வேண்டியிருக்கு. உங்களுக்கு சமூக பொறுப்பு இருக்கிறது, தேசம் பற்றிய பார்வை இருக்கிறது, மாநில பொறுப்பு இருக்கிறது, எல்லா பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு. இந்திய தேசம் தலை நிமிர்ந்து நிற்பது உங்கள் கையில் இருக்கிறது. தொடர்ந்து முன்னணியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலம் முன்னணியிலேயே கல்வி அறிவில் இருக்க வேண்டிய அவசியமும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அடுத்து வரப்போகிற எல்லா தலைமுறைகளுக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. You you is not just you. நீ என்பது நீ அல்ல, ஒரு சமூகம். நான் என்பது நான் அல்ல, ஒரு சமூகம். ஒரு ஏழாயிரம் பேர் இங்க உட்கார்ந்து ஏதோ பேசி கைத்தட்டலாம் என்னால வாங்கிட்டு போயிட முடியும். தொண்டை தண்ணி வத்துறதுக்கு எதுக்கு உசுறு போக, இதுதான்டா முக்கியம்னு கத்துறானா இந்த ஏழாயிரம் பேர்ட்ட நாலு பேர்ட்ட நான் சொல்றது போய் சேர்ந்துறாதான் ஆசை. இந்த பிள்ளைகள்ட்ட சொல்லலாம், எந்த பிள்ளைகள்ட்ட போய் சொல்றது? எனக்கு உங்கள் மீது இருக்கும் பிரியம் உங்களுக்கும் உங்கள் அடுத்த தலைமுறை மீது இருக்கும் என்றால் இந்த தேசம் ஜெயிக்கும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்கிறது. Be a leader. அதற்காக படி. தலைவனாக தலைநிமிர் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. முட்டா பசங்க இந்த பசங்க சொல்லிட்டு இருக்கவன் மூஞ்சிலெல்லாம் அடிக்கிறதுக்கான நேரம் வந்திருக்கிறது. எந்த இடத்திலும் நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல, உலகத்தின் ஆகப்பெரிய அறிவு சக்தி நாங்கள் தான் என்று உலக நாடுகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இங்க இருக்க ஒவ்வொருத்தன் கையிலையும் இருக்கு. மறந்து போச்சுன்னு யோசிக்காது. இது war. Yes, it's a war. தேசம் சம்பந்தப்பட்ட எண்ணம் இது. Have a bigger purpose, fix your priorities, understand your responsibilities. It is a high time for you to give you to the people. இந்த சமூகத்திற்கும் உலகிற்கும் திரும்ப கொடுங்கள். அடிக்கடி ஒரு விஷயத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். இங்க எவ்வளவு பேர் உங்க குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போவீங்க அடிக்கடி? எப்ப?